ரெண்டு மேஜர் சிட்டிஸ்க்கான ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் அப்டேட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வருது பெங்களூருக்கான அப்டேட். செப்டம்பர் நாலு, அஞ்சு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகளில் செங்கோட்டையிலிருந்து மானாமதுரை, காரைக்குடி, பெங்களூர் வழியாக மைசூர் வரைக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட போகிறதா அறிவிச்சிருக்காங்க. செப்டம்பர் நாலு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் மைசூர்லேருந்து இரவு ஒன்பது இருபது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் பிற்பகல் நாலு ஐம்பது மணிக்கு செங்கோட்டை சென்றடையுது. மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து அஞ்சு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் இரவு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு மறுநாள் பிற்பகல் ரெண்டு இருபது மணிக்கு மைசூர் வந்தடையுது. பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு ரயில்கள் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பெங்களூர்லேருந்து தமிழ்நாட்டுடைய மற்ற பகுதிகளுக்கு ரயில்கள் கொஞ்சம் கம்மி தான். பல லட்சம் பேர் ரயில்களை பயணிக்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஆனால் போதிய ரயில் வசதிகள் இல்லை. இதனால முக்கியமான நாட்களில் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படும். அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி மற்றும் சுபமுகூர்த்த தினங்கள், விடுமுறை தினங்கள்னு மொத்தமாக வர்றதால மைசூர்லேருந்து பெங்களூர் வழியாக செங்கோட்டைக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ரயில்வே வெளியிட்டிருக்கிற அறிவிப்பில் செப்டம்பர் நாலு, அஞ்சு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகளில் செங்கோட்டையிலிருந்து மைசூர் வரைக்கும் ரயில்கள் இயக்கப்படுது. இதன்படி செப்டம்பர் நாலாம் தேதியான புதன்கிழமை மற்றும் செப்டம்பர் எட்டாம் தேதியான சனிக்கிழமை ஆகிய நாட்களில் மைசூர்லேருந்து புறப்படுற சிறப்பு ரயில் பெங்களூர் கிருஷ்ணராஜபுரம் ரயில் நிலையத்துக்கு இரவு ஒரு மணிக்கு வருது. அதுக்கப்புறமா பங்காருப்பேட் குப்பம் வழியாக தமிழ்நாட்டுக்குள்ளே வரும். சேலம், கரூர், திருச்சி வழியாக காரைக்குடிக்கு போயிட்டு அதுக்கப்புறமா மானாமதுரை, அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், தென்காசி வழியா செங்கோட்டைக்கு வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை நாலு ஐம்பது மணிக்கு போகுது. இதே மாதிரி மறுமார்க்கமாக செங்கோட்டையிலிருந்து அஞ்சு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் இரவு ஏழு நாற்பத்தஞ்சு மணிக்கு புறப்படுற அந்த ரயில் தென்காசி, சிவகாசி, ராஜபாளையம், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், சேலம், குப்பம், பெங்களூர் வழியா மைசூருக்கு வெள்ளிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை பிற்பகல் ரெண்டு இருபது மணிக்கு போகுது. சரி, இது வரைக்கும் நம்ம பெங்களூருக்கான சிறப்பு ரயில் பார்த்தாச்சு. இப்போ சென்னைக்கான சிறப்பு ரயில் அறிவிச்சிருக்காங்க. திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு வாரந்தோறும் வியாழக்கிழமையில இயக்கப்படுற சிறப்பு ரயில் அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சு இயக்கப்படுது. இதே மாதிரி மொத்தமாக ஆறு சிறப்பு ரயில்களை நீட்டிச்சு தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. சென்னை எழும்பூர்லேருந்து திருநெல்வேலிக்கு வெள்ளிக்கிழமைகள் இயக்கப்படுற அந்த சிறப்பு ரயில் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்தே இந்த சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு வெள்ளிக்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுது. அது அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சு இயக்கப்படுது. இந்த ரயில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியா திருநெல்வேலி போகும். மறுமார்க்கத்தில் வியாழக்கிழமை தோறும் திருநெல்வேலியிலேருந்து எழும்பூருக்கு வரும். சென்னையிலிருந்து நெல்லைக்கு போகிற இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ரெண்டு அடுக்கு ஏசி பெட்டியும் மூணு அடுக்கு ஆறு ஏசி பெட்டியும் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டி ஏழும் முன்பதிவு செய்யப்படாத பெட்டி நாலும் இணைக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு.
இன்னொரு பக்கம் சென்னை எழும்பூர்லேருந்து வேளாங்கண்ணிக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இயக்கப்படுற சிறப்பு ரயில் அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சு இயக்கப்படும். வேளாங்கண்ணிலிருந்து எழும்பூருக்கு வாரந்தோறும் சனிக்கிழமைகள் இயக்கப்படுற இந்த சிறப்பு ரயில் இன்னையிலிருந்து அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சு இயக்கப்படும். இந்த ரயில்களில் பதினாலு ஏசி பெட்டிகளும் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டி ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தாம்பரம் ராமநாதபுரத்துக்கு வாரந்தோறும் வியாழன் சனிக்கிழமைகள் இயக்கப்படுற சிறப்பு ரயில் வர இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சு இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரம் டு தாம்பரத்துக்கு வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படுற இந்த சிறப்பு ரயில் வர முப்பதாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சு இயக்கப்படும். இந்த ரயிலில் ஒரு ரெண்டு அடுக்கு ஏசி பெட்டி, மூணு மூணு அடுக்கு ஏசி பெட்டி, ஆறு முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டி மற்றும் ஏழு முன்பதிவு செய்யப்படாத பெட்டின்னு இணைக்கப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திய ரயில்வேஸ் இப்படி ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய பயணத்தை இதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.